அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் காந்திமதி. ஈரோடு வேளாளர் மகளிர் கல்லூரியில் தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து காப்பியங்கள். காப்பியங்களில் சிலப்பதிகாரம். காப்பியம் அப்படிங்கிறது வந்து பழங்கதை ஒன்றை தழுவி செய்யுள் வடிவில் கதைப்பொருள் தொடர்ந்து வர்ற மாதிரி இயற்றப்படுவது காப்பியம். காப்பியத்தை வந்து வடமொழியாளர்கள் வந்து காவியம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடி உரையாசிரியரான அடியார்க்கு நல்லார் வந்து பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதில் ஆங்கிலத்தில் வந்து எப்பிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நால்வகை உறுதி பொருட்களை கூறுவது பெருங்காப்பியம் அப்படின்னும், இவற்றில் ஒன்றோ இரண்டோ குறைந்து வருவது வந்து சிறுகாப்பியம் அப்படின்னும், இது ரெண்டையும் பொதுவாக வந்து காப்பியம் அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. காப்பிய இலக்கணத்தை வந்து தண்டி அலங்காரம் அப்படிங்கிற இலக்கண நூல் வந்து வரையறை செய்து முதல் உறுப்பாக வாழ்த்து, வணக்கம், வருபொருள் உரைத்தல் இதில் வந்து ஏதாவது ஒன்று இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அறம் முதலான நாட்பொருள்களை வந்து கூற வேணும் அப்படின்னு சொல்லுது. தன்னிகர் இல்லாத தலைவனை உடையதாக இருக்க வேண்டும். மலை, கடல், நாடு, நகர், பருவம், சூரியன், சந்திரன் தோற்றம் இவற்றை வந்து புனைந்து கூற வேண்டும். நன்மணம் புரிதல், பொன்முடி கவிழ்தல், பூம்பொழில் நுகர்தல், புனல் விளையாடல், சிறுவரை பெறுதல், புலவி, கலவி ஆகியன கூறுதல் வேண்டும். மந்திரம், தூது, செலவு, போர், வெள்ளி ஆகியவை இடம்பெற வேண்டும். ஐந்து வகை சந்திகளை உடைய உடையதாக இருக்க வேண்டும். சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம் முதலான உட்பிரிவுகள் இருக்க வேண்டும். நெருங்கிய சுவையும் பாவமும் விளங்கிய விளங்க தோன்ற வேண்டும் ஆகியன ஒரு காப்பியத்துக்குரிய இலக்கணமாக தண்டி அலங்காரம் வந்து குறிப்பிடுது. சிலப்பதிகாரம் வந்து இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்றும் அடங்கிய முத்தமிழ் காப்பியம். மூன்று உண்மைகளின் அடிப்படையில் எழுந்தது. இதை மாதிரியே மூன்று நாடுகளை, மூன்று வேந்தரை, மூன்று கோணங்களை, மூன்று பிரிவுகளை, மூன்று ஆளுமைகளை, மூன்று பரப்புகளை முத்தமிழரை இணைக்க எழுதப்பட்டது. புலவர் வந்து மன்னரை பாடிய முறையை மாற்றி மன்னர் வழி தோன்றிய மக்கள்ல சிறந்தோரை காவிய மாந்தராக பாடிய புதுமையுடையது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் இயலாகவும் இசையாகவும் நாடகமாகவும் விளங்குவது. தமிழ் இசையினுடைய தொன்மையினை சிறப்பித்து வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி காட்டுவது. கம்பராமாயணமும் மற்ற காப்பியங்களும் தழுவல் காப்பியங்கள். சிலப்பதிகாரம் ஒன்று மட்டும்தான் தமிழில் எழுந்த தனி சிறப்பு காப்பியம்.
சிலப்பதிகாரம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என முப்பெரும் பிரிவுகளை உடையது. புகார் காண்டம் பத்து காதைகளையும், மதுரை காண்டம் பதிமூன்று காதைகளையும், வஞ்சி காண்டம் ஏழு காதைகளையும் கொண்டு விளங்குகிறது. இது நிலைமண்டில ஆசிரியப்பாவால் ஆனது. முப்பது காதைகளும் பின்வரும் வரிசையில் அமைந்துள்ளன. மங்கள வாழ்த்து பாடல், மனையறம் படுத்த காதை, அரங்கேற்று காதை, அந்தி மாலை சிறப்பு செய் காதை, இந்திர விழாவூர் எடுத்த காதை, கடலாடு காதை, கானல் வரி, வேனில் காதை, கனாத்திரம் உரைத்த காதை, நாடுகாண் காதை, காடுகாண் காதை, வேட்டுவ வரி, புறஞ்சேரி இருத்த காதை, ஊர்காண் காதை, அடைக்கல காதை, கொலைக்கள காதை, ஆய்ச்சியர் குரவை, துன்ப மாலை, ஊர்சூழ் வரி, வழக்குரை காதை, வஞ்சின மாலை, அளற்படு காதை, கட்டுரை காதை, குன்ற குரவை, காட்சி காதை, கால்கோள் காதை, நீர்ப்படை காதை, நாடுகட் காதை, வாழ்த்து காதை, வரம் தரு காதை. சிலப்பதிகாரத்தை இயற்றின இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து சேரலாதன் அப்படிங்கிற மன்னனோட மகனும் சேரன் செங்குட்டுவனோட தம்பியும் தம்பியும் ஆவார். இளங்கோவடிகள் துறவு பூண்டமையால வந்து இளங்கோவடிகள் அப்படிங்கிற பெயரை பெற்றாரு. இவரோட இயற்பெயர் வந்து இளங்கோ. இவர் வந்து வஞ்சிமா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல தனது தந்தையுடன் இருக்கும்போது அங்கு வந்து ஒரு ஜோதிடன் இடம் இளங்கோவடிகளை பார்த்ததும் அரசாட்சி புரியும் இலக்கணம் உடையவராக இருக்கிறார் அப்படின்னு உரைத்ததனால அண்ணனாகிய செங்குட்டுவன் இருக்க ஆட்சி புரியும் வாய்ப்பு தமக்கு இருப்பதாக சோதிடன் கூறிய கூற்றை செவிமடுத்த இளங்கோவடிகள் வந்து அந்த சோதி சோதிடனை வெகுந்து நோக்கி செங்குட்டுவன் அரசாட்சி புரியும் வாய்ப்பினை பெறுகின்ற வகையில் அவனுக்கு வழிவிட்டு தாம் வந்து குணவாயில் கோட்டத்துல வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொள்றாரு. இந்த வரலாற்று வந்து பத்தினி கடவுள் தேவந்தி தன் மேல் தோன்றி கூறியதாக வரம் தரு காதையில குறிப்பிடுறாரு. சேரன் செங்குட்டுவனுக்கும் இளங்கோவடிகளுக்கும் தந்தை வந்து குடக்கோ நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிறதும், தாய் வந்து சோழ அரசனோட மகள் ஒருவர் அப்படிங்கிறதும் வாழ்த்து காதையால தெரிய வருது. இளங்கோவடிகள் துறவு பூண்ட பின்னரே சிலப்பதிகாரத்தை இயற்றியிருக்காரு. இளங்கோவடிகளோட காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அதனால சிலப்பதிகாரத்தோட காலமும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சிலப்பதிகாரத்துல காணக்கூடிய சில சொற்களை கொண்டு இவரை சமண சமயத்தவர்னும் சிலர் வந்து சைவ சமயத்தவர்னும் குறிப்பிடுறாங்க. இளங்கோவடிகள் வந்து வேறு சமய கடவுளர்களான திருமால், கொற்றவை, செவ்வேல் ஆகிய தெய்வங்களையும் வந்து தம்முடைய காப்பியத்துல புகழ்ந்து கூறியிருக்கிறாரு. இவ்வாறு அனைத்து தெய்வங்களையும் மட்டும் புகழ்ந்து கூறுனது இல்லாம சேர, சோழ, பாண்டிய ஆகிய மூன்று அரசர்களையும் அவங்களோட நாடையும் புகழ்ந்து கூறியிருக்காரு.
சிலப்பதிகாரத்தோட காப்பிய கதை வந்து பூம்புகார், அதாவது காவிர காவிரி பூம்பட்டினத்துல மாநாய்க்கன் அப்படிங்கிற வணிகனோட மகள் தான் வந்து கண்ணகி. மாசாத்துவன் அப்படிங்கிற வணிகனோட மகன் தான் வந்து கோவலன். இவங்க இருவருக்கும் தின திருமணம் வந்து நடைபெறுது. சில நாட்களை வந்து தனி குடித்தனம் வைக்கப்படுறாங்க. அரசன்கிட்ட தலைக்கோல் பட்டமும் பொன்னரி மாலையும் பெற்ற கணிக்கியர் குல பெண்ணான மாதவி, பொன்னரி மாலையை வந்து யாரு பதினாயிரம் கழிஞ்சு பொன் கொடுத்து வாங்குறாங்களோ அவங்க வந்து தனக்கு தனக்கு மா மாலை சூடுறதுக்கு உரியவங்க அப்படின்னு அறிவிச்சிருக்கா. அந்த மாலையை வந்து பதினாறாயிரம் கழிஞ்சு பொன் கொடுத்து கோவலன் வாங்கியதுனால கண்ணகியை விடுத்து மாதவியுடன் வாழ ஆரம்பிக்கிறான். ஆஹ் கோவலன் வந்து கோவலனுக்கும் மாதவிக்கும் மணிமேகலை அப்படிங்கிற பெயருடைய ஒரு பெண் குழந்தை பிறக்குது. கானல் வரி பாட்டால ஏற்பட்ட வெறுப்பால கோவலன் வந்து மாதவி விட்டு பிரியிறான். செல்வத்தை இழந்த கோவலன் வந்து செல்வத்தை மீட்டெடுக்கிறதுக்காக கண்ணகியுடன் சேர்ந்து மதுரை செல்றான். இவங்களுக்கு கவந்தியடிகள் அப்படிங்கிற பெண் துறவி வந்து வழித்துணையா வர்ற வர்றாங்க. மதுரை வந்த கோவலன் வந்து கண் கண்ணகியை இடையர் குல பெண்ணான மாதிரி அப்படிங்கிறவங்க வீட்டில் அடைக்கலமா விட்டுட்டு வாணிகம் செய்யறக்காக மதுரை நகருக்கு போறான். பொற்கொள்ளனால வந்து கோவலன் வந்து திருடன் அப்படின்னு சொல்லி குற்றம் சாற்றப்பட்டு அதன் காரணமா வந்து கோவலன் வந்து கொலை செய்யப்படுறான். துன்பத்துல வந்து வெம்பி எழுந்த கண்ணகி வந்து கோவலன் வந்து கள்வன் அல்ல அப்படிங்கிறது மன்ன மன்னனுக்கு உணர்த்துறாங்க. அந் செங்கோல் தவறிய காரணத்தினால வந்து பாண்டிய மன்னனும் உயிரை விடுறான். மன்னன் இறந்ததுனால அவனுடைய மனைவியும் சேர்ந்து இறக்குறாங்க. அப்பவும் கோபம் தாழாத கண்ணகி வந்து மதுரையை வந்து தீக்கு இரையா இரையாக்குறாங்க. இறுதியில வந்து சேர நாட்டுல இருக்கக்கூடிய வஞ்சிமா நகர் சென்று அங்க மலை மேல இருக்கக்கூடிய ஒரு வேங்கை மரத்தடியில இருந்து விண்ணகம் போறாங்க. ஆஹ் இந்த கதையை கேட்ட சேரன் செங்குட்டுவன் வந்து இமயமலை போய் கல் எடுத்துட்டு வந்து நீர்ப்படை செய்து ஆஹ் கண்ணகியை வழிபாடு செய்யறான். இதோட வந்து சிலப்பதிகார கதை வந்து முடிவடையுது. ஆஹ் சிலப்பதிகாரத்துல வந்து ஆஹ் மூன்று கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதுல ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்னு சொல்லுவாங்க. அதாவது க கோவலனோட முற்பிறப்பு தான் வந்து அவன் இந்த பிறப்புல வந்து ஆஹ் கள்வன் அப்படின்னு சொல்லி ஆஹ் கொலையுறதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு கதையை சொல்றாங்க. ஆஹ் கபிலபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து சங்கமன் அப்படிங்கிற ஒரு வியாபாரி வந்து இருக்கிறான். அவன் வந்து ரொம்ப நேர்மையானவன். அவனோட மனைவி வந்து நீலி. ஆஹ் கணவன் சொல் தட்டாத பதிவிரதையா இருக்காங்க. அவங்க வசித்து வந்த ஊருக்கு அருகில சிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து இருக்கு. அங்க வந்து வியாபாரிகளை தவிர மற்றவர்கள் செல்லக்கூடாது அப்படின்னு அரசனால தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை வந்து சங்கமன் அந்த ஊருக்கு வந்து வியாபாரத்துக்காக போறான். அப்பொழுது அந்த ஊர்ல வந்து பரதன் அப்படிங்கிறவன் வந்து போட்டி வியாபியா வியாபாரியா இருக்கான். சங்கமனை பார்த்த உடனே போட்டி பொறாம காரணமா அவன் வந் கெடுதல் செய்யணும் அப்படின்னு நினைச்சு அவனை வந்து அரசர்கிட்ட அவன் வந்து ஒற்றன் அப்படின்னு சொல்லி கபிலபுரத்திலிருந்து வேவு பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு அவனை பிடித்து சிறையில் அடைக்க சொல்றான். அரசனும் வந்து பரதன் கூறியதை கேட்டு என்ன ஏதுன்னு தீர விசாரிக்காம சங்கமனை வந்து கொலை களத்துக்கு அனுப்பி அவனை கொன் கொன்னுடுறாங்க. இது கேட்ட சங்கமனோட மனைவியான நீலி வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைந்து மனம் கொதித்து அரசனை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாத காரணத்தினால எனக்கு நீதி தவறி யார் துன்பம் விளைவிச்சாங்களோ அவங்க வந்து அடுத்த பிறவியில இதே துன்பம் அடைவாங்க அப்படின்னு சாபமிடுறா. இதனால வந்து முற்பிறப்புல வந்து கோவல பரதனா இருந்தவன் தான் கோவலன் அப்படின்னும், ஆஹ் முற்பிறப்புல வந்து சங்கமனுக்கு செய்த அந்த பாவத்துக்காக இந்த ஜென்மத்துல கொலைப்பட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சிலப்பதிகாரத்தோட காப்பிய தலைவன் வந்து கோவலன், காப்பிய தலைவி கண்ணகி, கணிகை குல பெண் மாதவி, கோவலனின் தந்தை வந்து மாசாத்துவன், கண்ணகியின் தந்தை வந்து மாநாய்க்கன், மாதவியின் தாய் வந்து சித்ராபதி, கண்ணகியின் தோழி வந்து தேவந்தி, மாதவியின் தோழி வந்து வயந்தமாலை, மணிமேகலையின் தோழி வந்து சுதமதி, கோவலனின் நண்பன் வந்து மாடலன், கோவலனுடைய முற்பிறப்பு பெயர் வந்து பரதன், பாண்டிய மன்னனா இருக்கக்கூடியவர் வந்து பாண்டிய நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியனுடைய மனைவி கோப்பெருந்தேவி. இதுல நடைபெறுவதா குறிப்பிடக்கூடிய விழா வந்து இந்திர விழா. சமண துறவி வந்து கவுந்தியடிகள். மாதவி வந்து கோவலனுக்கு கொடுத்து அனுப்பிய முதல் கடிதத்தை வந்து எடுத்து சென்றது வந்து வயந்தமாலை. இரண்டாவது கடிதத்தை வந்து கோசிகமணி அப்படிங்கிறவங்க கொண்டு போறாங்க. ம மதுரைக்கு வந்து கோவலனையும் கண்ணகியும் கூட்டிட்டு போறவங்க வந்து கவுந்தியடிகள். மதுரையில வந்து கோவலனுக்கும் கண்ணகிக்கும் அடைக்கலம் கொடுத்தவங்க மாதரி ஆய்ச்சியர் குல பெண். அவங்களோட மகள் வந்து ஐயை. கண்ணகியோட காற்சிலம்பு வந்து மாணிக்க பரல்களால் பரல்களால் ஆனது. கோப்பெருந்தேவியோட காற்சிலம்பு வந்து முத்து பரல்களால் ஆனது. இதை வச்சுதான் வந்து கோவலன் தவறிழைக்கல அப்படின்னு கண்ணகி நிரூபிப்பாங்க. கோவலனை வந்து கள்வன் அப்படின்னு கூறியது வந்து பொற்கொல்லன். இந்திரவிழா வந்து இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல வந்து ஐந்து வகை மன்றங்கள் குறிப்பிடுறாங்க. தெய்வ மன்றம், இளஞ்சி மன்றம், வெள்ளிடை மன்றம், பூத சதுக்க மன்றம், பாவை மன்றம் அப்படிங்கிற ஐந்து மன்றங்கள். இதுல வந்து எட்டு வகையான இசைப்பாடல்களை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. வேட்டுவ வரி, இது வந்து பெண் கடவுளான காளியை அதாவது கொற்றவையை பற்றி பாடுவது. கந்துக வரி, பந்து விளையாடும் போது பாடுவது. ஊசல் வரி, ஊஞ்சலாடும் போது பாடுவது. பாடப்படுவோன் வந்து சேர அரசன். அம்மானை வரி, கலங்காட்டத்தின் போது பாடப்படுவது. பாடப்படுவோன் வந்து பாண்டிய மன்னன். வல்லை பாட்டு, நெல் குற்றும் போது பாடுவது. இது உலக்கை பாட்டு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆய்ச்சியர் குரவை, கண்ணனை பற்றி பாடப்படுவது.
குரவை அப்படிங்கிறத வந்து ஏழுல இருந்து ஒன்பது பேர் வந்து கைகோர்த்து ஆடுவது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மாதவி வந்து பதினோரு வகையான ஆடல் கற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பதினோரு வகை ஆடல் என்ன அப்படின்னா அல்லி, கொட்டி, குடை, குடம், பாண்டரங்கம், மல்லாடல், துடியாடல், கடையம், பேடு, மரக்கால், பாவை கூத்து. ஆஹ் சிலப்பதிகாரத்துக்கு வந்து ஆஹ் மிக முதல் உரை யார் எழுதுனாங்க அப்படின்னா அரும்பத உரைக்காரர். இவர் வந்து அரும்பதங்களுக்கு மட்டும் உரை எழுதியிருக்காரு. அரும்பதம் அப்படின்னா சொற்களுக்கு மட்டும் பொருள் கூறுறது. அதுக்கப்புறம் அடியாருக்கு நல்லார் உரை எழுதியிருக்காரு. தற்போதைய சூழ்நிலையில தா நாமு வேங்கடசாமி நாட்டார் உரை எழுதியிருக்காரு. சிலப்பதிகாரத்துக்கு குறிப்பிடக்கூடிய வேறு பெயர்கள் தமிழின் முதல் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு தோப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து குறிப்பிடுறாரு. புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம், போராட்ட காப்பியம், புரட்சி காப்பியம், சிறப்பதிகாரம் அப்படின்னு உவேசா குறிப்பிடுறாரு. பைந்தமிழ் காப்பியம். நன்றி.